நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். உள்ளபடியே தீபக் பாண்டியன் அவருடைய இறப்பு என்பது ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம், யாருமே மறுக்க முடியாது. ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம். ஆக்சுவலாக வந்து தீபக் பாண்டியன் சம்மந்தமாக நீங்கள் ஏன் வீடியோக்கள் போடலை அப்படின்ற மாதிரி நிறையா தோழர்களை மட்டும் கேட்டாங்க. தீபக் பாண்டியன் சம்மந்தமாக நமக்கு ஒரு சில தரவுகள் எல்லாமே தேவைப்பட்டதன் விளைவுகளால் நம்ம எதுவும் வீடியோக்கள் போடவே இல்லை. இப்போ ஒரு சில தரவுகள் எல்லாமே கிடச்சிருக்கு. ஸோ அந்த தரவுகளின் அடிப்படையில் தீபக் பாண்டியன் அவர்களுடைய மறுபக்கம் என்ன, தீபக் பாண்டியன் அவர்கள் இந்த சமுதாயத்தில் நிறுவ நினச்சது என்ன, அவர் என்ன நிறுவ நினச்சார், அவருடைய இலக்கு தான் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, தீபக் பாண்டியன் அவர்கள் இந்த சமுதாயத்தில் நிறுவ நினச்சது என்ன அப்படின்னா கல்வி தான், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் சமூக சமீபத்தில் அவருடைய ஒரு பேட்டி வந்து சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாச்சு. அந்த காணொலியில் அவர் சொல்கிறாரு, தேவேந்திரகுல வேளாண் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கல்வியில் வந்து பின்தங்கிய நிலைமையில் இருக்கிறாங்க, அவங்க எப்படியாச்சும் படித்து மேலே வரணும் அப்படின்ற மாதிரி அந்த காணொலியில் சொல்கிறாரு. ஸோ அவருடைய அந்த வார்த்தைகளை நம்ம மேற்கொண்டு டீகோடிங் எல்லாமே பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது. தீபக் பாண்டியனுடைய இலக்கு எல்லாமே வந்து கல்வி தான். பட் இருந்தாலும் அவர் வந்து ஒரு ஷார்ட்டான வீடியோ நமக்கு கிடச்சி அந்த வீடியோ வச்சு அவருடைய பேச்சை இன்னும் கொஞ்சம் டீகோடிங் பண்ண வேண்டிய தேவைகள் எல்லாமே இருக்குது. அது கீழடி காலகட்டத்தில் தமிழர்கள் வந்து வாழ்ந்த காலகட்டத்தில் தமிழர்கள் எல்லாமே படித்த நபர்களாக வந்து இருந்திருக்காங்க. அந்த கீழடியை தோண்டி எடுக்கிறப்ப அந்த மண் பாண்டங்களில் கிடைச்ச எழுத்துக்கள்லாம் பார்க்குறப்ப தமிழர்கள் கல்வி அறிவு பெற்ற சமுதாயமாக வந்து இருந்திருக்காங்க. அந்த காலத்தில் கல்வி அறிவு பெற்ற சமுதாயமாக இருந்திருக்காங்க. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் கல்வி அறிவு பெற்ற சமுதாயமாக இருந்த தமிழர்கள் இடைப்பட்ட காலகட்டத்தில் ஏன் கல்வி அறிவு இல்லாத சமுதாயமாக மாறி போனாங்க? இப்போ உன்னுடைய தாத்தாவோ என்னுடைய தாத்தாவோ நம்முடைய மூதாதையர்களோ ஏன் படிக்காத நபர்களாக இருந்தாங்க? கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் படித்த நபர்களாக இருந்த தமிழர்கள் இடைப்பட்ட காலகட்டத்தில் படிக்காத நபர்களாக மாறி போனதற்கான காரணம் என்ன? யாருடைய தலையீடுகளின் காரணமாக படிக்காத நபர்களாக மாறி போனாங்க? அவங்களுக்கு கல்வியை மறுத்த நபர்கள் யாரு? கல்வியே அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு பார்க்குறப்ப சனாதனம் தான். ஆரிய வந்தியர்கள் இந்திய நாட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அவங்க வந்து நான்கு வர்ண கட்டமைப்புகள் வந்து வடிவமைக்கிறாங்க. அந்த சனாதன சிந்தனையை புகுத்துறாங்க. பிராமணர் மட்டும் தான் படிக்கணும், சத்திரியர் போர் மட்டும் தான் புரியணும், வைசியர் வந்து வியாபார தொழில்கள் தான் பார்க்கணும், சூத்திரர்கள் எல்லாமே அடிமை வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அந்த கட்டமைப்பை வந்து நிறுவுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் படித்த நபர்களாக வந்து இருக்கிறாங்க. அப்போ கல்வின்னு யாராச்சும் கேட்டாங்கன்னா காதில் ஈயத்த காய்ச்சி ஊற்று அப்படின்னு சொல்லி பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த வர்ண கட்டமைப்பின் மூலமாக சனாதன கொள்கையின் மூலமாக சொல்லி வச்சாங்க. ஸோ அதனால தான் கீழடி காலகட்டத்தில் நமக்கு வந்து கல்வி அறிவு இருந்துச்சு.
இடைப்பட்ட காலகட்டத்தில் ஆரிய வந்தேரிகளுடைய இடைப்பட்ட காலகட்டத்தில் நமக்கு கல்வி அறிவு கிடைக்கவே இல்லை. சும்மா ஒன்றும் இல்லை, ரொம்பலாம் கிடையாது. சும்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது எழுபது இந்த காலகட்டத்திலே எடுத்துங்க, நம்மளுடைய தாத்தா பாட்டிமார்கள் யாரும் படிச்சிருக்க மாட்டாங்க. இந்த காலத்தில் வந்து முதல் தலைமுறை பட்டதாரிகள் ஏராளமாக இருக்கிறாங்க. இப்போ தான் நம்மளாம் படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பத்தில் படித்த நபர்களாக இருந்த நாம இடைப்பட்ட காலத்தில் படிக்காமல் போயிட்டு இப்போ தான் மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ நம்மளுடைய கல்வியை தடுத்த நபர்கள் யாருன்னு பார்க்குறப்ப இந்த சனாதன சிந்தனை கொண்ட ஆரிய பார்ப்பன வந்தேரிகள் தான், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்கள் தான். அப்போ நம்முடைய எதிரி என்பது, நம்முடைய படிக்க விடாமல் செஞ்ச நம்முடைய எதிரி என்பது யாருன்னு பார்க்குறப்ப ஆர்எஸ்எஸ்காரங்க தான், பாஜக தான். அப்போ அந்த பாஜக கூடயே இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற தேவேந்திர குல வேளாளர் மக் வேளாண் மக்களுடைய தலைவர்கள் வந்து பாஜக கூட கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய ஒரு முரண்பாடு, யோசிக்கணும் இல்லையா நம்ம? ஸோ தீபக் பாண்டியன் அவர்கள் நிறுவ நினைச்சது என்ன? கல்வியறிவுடன் கூடிய ஒரு சமுதாயத்தை நிறுவ நினைச்சார். அப்போ கல்விக்கு முதன்மை எதிரியாக யார் இருந்தாங்க? சனாதன சிந்தனை கொண்ட பார்ப்பனியவாதிகள். அப்போ இந்த காலகட்டத்தில் யார் இருக்காங்கன்னா ஆர்எஸ்எஸ் காரங்களா தான் இருக்காங்க. அப்போ நம்ம கல்வி கிடைக்காத காரணமே யாருன்னு பார்க்குறப்ப இந்த ஆர்எஸ்எஸ் காரங்க தான், இந்த பாஜக காரங்க தான். அப்போ நம்மளுடைய தலையா எதிரி யாராக இருக்க வேண்டும்? பாஜக தான் இருக்கணும். ஆனால் அதுக்கு மாறாக தேவேந்திர வேளாண் சமுதாயத்தினுடைய தலைவர்கள் பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு தன்னுடைய சொந்த சாதி மக்களுக்கே துரோகங்களை இழைத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ தீபக் பாண்டியன் அவர்களுக்கு செய்கின்ற துரோகம் உள்ளபடியே யாரெல்லாம் தீபக் பாண்டியனை தூக்கி கொண்டாடுகின்றார்களோ அவங்க எல்லாமே புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி எந்த கட்சினா அது பாஜக என்று சொல்லப்படுகின்ற கட்சி தான். ரெண்டாவது, தீபக் பாண்டியன் அவர்களை நல்லடக்கம் செய்யும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபிடல் காஸ்ட்ரோ அவருடைய ஒரு புத்தகம், தமிழரசன் அவருடைய புத்தகம், அதே மாதிரி சேகுவேரா அவருடைய ஒரு புத்தகம், இந்த மூன்று புத்தகங்களையும் அவருடைய உடலில் வச்சு தான் வந்து புதைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதில் தான் நமக்கு என்ன தெரியுது, தீபக் பாண்டியன் விரும்பிய நபராக யார் இருக்கிறாங்கன்னா தமிழரசன் விரும்பிய நபராக வந்து இருக்கிறாரு. அதே மாதிரி சேகுவேரா விரும்பிய நபராக வந்து இருக்கிறார். அதே மாதிரி ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்கள் வந்து விரும்பிய நபராக வந்திருக்கிறார். ஸோ தீபக் பாண்டியன் அவர்கள் சுயசாதி பெருமை பேசியிருந்தாரு, நாங்கள் வந்து ஆண்ட பரம்பரை அந்த பரம்பரை அப்படின்னு பேசியிருந்தார் அப்படின்னா அவர் கண்டிப்பான முறையில் ஒருபோதும் தமிழரசன் அவர்கள் வந்து விரும்பியிருக்கவே மாட்டார். அதுமாதிரி ஃபிடல் காஸ்ட்ரோ வந்து விரும்பி இருக்கவே மாட்டார், சேகுவேரா வந்து விரும்பி இருக்கவே மாட்டார். ஸோ தீபக் பாண்டியன் அவர்கள் எதனை நிறுவ நினைத்தார் அப்படின்னா தன்னுடைய கொள்கையின் மூலமாகத்தான் இந்த சமுதாயத்தை நிறுவ வேண்டும் அப்படின்னு நினைச்சாரு. மாறாக சுயசாதி பெருமைகள் மூலமாக இந்த சமுதாயத்தை நிறுவனம், இந்த சமுதாயத்தை கட்டி எழுப்பணும் அப்படின்ற மாதிரி தீபக் பாண்டியன் அவர்கள் ஒருபோதும் நினைத்திருக்க மாட்டார் அப்படின்றத நம்ம இதன் மூலம் புரிஞ்சுக்கலாம். ஒன்றும் கிடையாதுங்க. அவருடைய சமாதியில் வந்து என்னத்தை வைக்கிறாங்க, அவருடைய உடல் மேலே என்ன வைக்கிறாங்க, எந்த புத்தகத்தை வைக்கிறாங்க? ஃபிடல் காஸ்ட்ரோ புத்தகத்தை வைக்கிறாங்க, தமிழரசன் புத்தகத்தை வைக்கிறாங்க, அதே மாதிரி சேகுவேரா புத்தகத்தை வைக்கிறாங்க. அப்போ சேகுவேரா வந்து ஒரு தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தை சார்ந்தவரா? ஃபிடல் காஸ்ட்ரோ தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தை சார்ந்தவரா? தமிழரசன் தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தை சார்ந்தவரா? கிடையாது. அவங்களாம் யாரு? கம்யூனிசம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கையின் மூலமாக ஒன்றிணைந்தவர்கள். அப்படியே பட்சத்தில் தீபக் பாண்டியன் அவர்கள் கொள்கையுடன் கூடிய ஒரு சமுதாயத்தை தான் கட்டி எழுப்ப வேண்டும் அப்படின்ற மாதிரி நினைச்சார் அப்படின்றத நம்ம இதன் மூலம் புரிஞ்சுக்கலாம். மாறாக சுயசாதி பெருமைகளை வந்து அவர் பேசியிருப்பதற்கான வாய்ப்புகளே கிடையாது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கம்யூனிசத்தினுடைய கொள்கை என்ன? எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், இதான் கம்யூனிசத்தினுடைய கொள்கை. ஆனால் சனாதனத்தினுடைய கொள்கை என்ன?
இன்னாரு இப்படி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு தான் சனாதனம் சொல்லுது. அப்போ தீபக் பாண்டியன் அவர்கள் சனாதன சிந்தனைக்கு எதிரானவர் அப்படின்றத கூட நம்ம இதன் மூலம் புரிஞ்சுக்கலாம். ஸோ உள்ளபடியே யார் யாரெல்லாம் தீபக் பாண்டியன் என்று சொல்லப்படுகின்ற அந்த போராளியை தூக்கி கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருமே சனாதனத்தினுடைய நேர் எதிரியாக இருக்க வேண்டும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக சொல்லுகிறேன். அதான் நீங்கள் தீபக் பாண்டியனுக்கு செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வீர வணக்கமாக இருக்க முடியும். தீபக் பாண்டியனுடைய சிந்தனை இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா தியாகி இமானுவேல் சேகரனுடைய சிந்தனையும் கூட ஒரு சனாதன எதிர்ப்பு சிந்தனை தான். அதாவது இராணுவத்திலிருந்து வராரு, வந்து பார்க்குறாரு, தன்னுடைய சமுதாய மக்களை பார்க்குறாரு, எக்கச்சக்க ஏற்றத்தாழ்வுகள், இரட்டை குவளை முறை வந்து இருக்குது, ஊருக்குள்ளே செருப்பு நடக்கூடாது அப்படின்ற மாதிரி சிஸ்டங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்து என்ன பண்ணாரு, வெகுண்டு எழுத ஆரம்பிக்கிறாரு. ஸோ ஒரு ஏற்றத்தாழ்வுக்கு வந்து ஒரு மூல முதற் காரணமே என்னன்னு பார்க்குறப்ப சனாதன சிந்தனைகள் தான். சாதி ஏற்றத்தாழ்வுக்கு காரணமே என்ன, ஒருத்தனுக்கு கீழே இன்னொருத்தன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கின்ற நிறுவப்பட்டிருக்கின்ற சனாதன கோட்பாடுகள். அப்ப தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் இந்த சனாதன சிந்தனைகளுக்கு எதிராக, ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக வெகுண்டு எழ வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் எதற்காக கொல்லப்பட்டார்? உனக்கு நான் சமம் அப்படின்னு சொல்லி சொன்னதன் விளைவுகளால தான் கொல்லப்பட்டார். ஸோ ஆக மொத்தத்தில் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களும் கூட ஒரு சனாதன எதிர்ப்பு போராளி. ஆனால் இந்த காலகட்டத்தில் தேவேந்திர வேளாண் சமுதாயத்தினுடைய தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற அவர்கள் என்ன பண்ணுறாங்க, இமானுவேல் சேகரன் அவர்களுக்கும் ஒரு கும்பிட போட்டுக்கிட்டு அதே வேறு என்ன பண்ணுறாங்க, சனாதனத்துக்கும் கூட சொம்படிச்சுக்கிட்டு திர்றாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய துரோகம், இந்த தேவேந்திர வேளாண் மக்களுக்கு செய்கின்ற ஒரு மிகப்பெரிய துரோகம். யார் யாரெல்லாம் சனாதனத்தை ஆதரிக்கின்றார்களோ அவங்க எல்லாருமே இந்த தேவேந்திர வேளாண் மக்கள் செய்கின்ற மிகப்பெரிய துரோகம். அதே மாதிரி இனி வரப்போகும் காலங்களையுமே நீங்கள் சனாதனத்தை ஆதரிச்சிங்க அப்படின்னா அது வந்து தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் செய்கின்ற துரோகம். அதே மாதிரி தீபக் பாண்டியன் அவர்களுக்கும் செய்கின்ற ஒரு துரோகம். அப்படிதான் நம்ம பார்க்க முடியும். ஸோ கல்வி அறிவு நிறைந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் தீபக் பாண்டியன் அவர்கள் பல கட்ட போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ கல்வி அறிவு நிறைந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் தீபக் பாண்டியன் அவர்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்றத நம்ம தள்ளி தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஸோ இனி வரப்போகும் காலங்களில் கல்வி அறிவு நிறைந்த ஒரு சமுதாயமாக மாற வேண்டும். அதே மாதிரி நம்முடைய தலையாய எதிரி யார் அப்படின்றதையும் கூட நம்ம புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.